உங்களுக்கு பத்து கோடி ரூபாய் பெருமானம் கொண்ட ஒரு மிகப்பெரிய பங்களாவை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நான் தான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பத்து கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிற ஒரு பங்களாவை எழுதி கொடுக்குறேன். ஒரே ஒரு கண்டிஷன் தான் போடுறேன். இந்த பங்களாவோட அண்டர் கிரவுண்டுக்கு ஒரு பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கேன். அந்த அண்டர் கிரவுண்டுக்கு மட்டும் இங்க போகக்கூடாது. இதுக்கு ஓகேனா கையெழுத்து போட்டு கொடுங்க, காசே வாங்காம உங்களுக்கு நான் அந்த பங்களா விற்கிறேன்னு சொன்னா உங்கள எத்தனை பேரு இந்த பங்களாவை என்கிட்ட இருந்து வாங்கிப்பீங்க? நான் போற ஒரே கண்டிஷன் என்ன, கீழே இருக்கிற அண்டர் கிரவுண்ட் ஏரியாவை திறக்கக்கூடாதுன்னு. அதை திறக்காம இருக்கிறது தான் இந்த பங்களாவுக்காக நீங்க எனக்கு கொடுக்கிற விலை. அப்படி நான் விற்க தயாரா இருந்தா என் பங்களாவை நீங்க வாங்கிப்பீங்களா மாட்டீங்களா? இதுதான் கேள்வி. கமெண்ட் பண்ணிட்டு அடுத்து இந்த கணக்குல வருவோம். ஏன்னா இதே மாதிரியான ஒரு ஆப்ஷன் இந்த படத்துல இருக்கிற ஹீரோ ஹீரோயினுக்கு கொடுக்கப்படுது. அவங்க என்ன சாய்ஸ் எடுத்தாங்க, அதோட விளைவுகள் என்னவாக இருந்தது, இது எல்லாத்தையும் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். cellar door னு சில பல வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு ஹாலிவுட் படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல எடுத்ததுமே ஒரு புருஷன் பொண்டாட்டியே காட்டுறாங்க. நம்ம படத்தோட ஹீரோ ஹீரோயின் இவங்க தான். ரொம்ப வருஷமா குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு அஞ்சு மாச கர்ப்பிணி பொண்ணாக இருக்கிறா. புள்ள பிறந்தா ரூம்ல என்ன கலரை அடிக்கலாம்.